ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் நானூற்றி நாற்பத்தி ஒன்று. போதனா போதனா நாள் இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஞாயிற்றுக்கிழமை. நிறைய படிப்பு தேவையில்லை, தெரிய வேண்டியது எதுவுமில்லை என்ற நிச்சயமே தேவை. சப்தஜாலம் மகாரண்யம், விவேக சூடாமணி அறுபது. நிறைய படிப்பது நிம்மதி தருமா? தன்னை ஏமாற்றாமல் இருப்பதே ஞானத்திற்கு திறவுகோல். சின்சியரிட்டி. வாசிஷ்டத்தில் வியாதன் போன்றவர்கள் படிப்பு இல்லாதவர்கள். உலகில் துக்கம் என்று உண்மையாக தோன்றினால் அவன் பெரியோனே. உலகம் அவனுக்குள் புகா நீங்கி விடுவான் என்று கருத்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.